MGR குடிச்ச எச்சில கூட அமிர்தமா நினைச்சு குடிச்ச ரசிகர்கள். கர்நாடகால இருந்து காவிரி நீரை கொண்டு வரணும்னு பல பேர் போராடிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ MGR இப்படின்றதுக்குள்ள அந்த காவிரி நீரை நம்ம Tamilnadu க்கு கொண்டு வந்தாரு. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். MGR சிஎம்மா இருக்கும்போது கர்நாடக அரசு காவிரி நீரை வந்து திறந்து விடாம நம்ம டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கிற எல்லா பயிர்களும் பாத்தீங்கன்னா கருகிற நிலைமையில இருக்கு. அப்போ MGR க்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா அப்போ கர்நாடகாவுடைய முதல்வராக இருந்தவர் ராமகிருஷ்ணா ஹெக்டே. அவர் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமை. அந்த நேரத்துல MGR க்கு யாரை பார்க்கணும், எப்படி சந்திக்கணும், இந்த விஷயத்தை எப்படி மத்தவங்க கிட்ட சொல்ல புரிய வைக்கணும்ன்றது அவருக்கு புரியல. ரெண்டு பேரை கூப்பிட்டுக்கிட்டு கர்நாடகாவுக்கு கிளம்பி போனாரு. MGR வர விஷயத்தை கேள்விப்பட்ட கர்நாடகா கல்வித்துறை அமைச்சர் ரகுபதி என்ன பண்றாரு, பெங்களூர் ஏர்போர்ட்க்கு நேரா கிளம்பி வந்து MGR ஐ ரிசீவ் பண்றாரு. தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு அவருக்கு வந்து ஒரு பெரிய விருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அன்னைக்கு மதியம் வந்து MGR அந்த வீட்டுக்கு போனோடனே சரி சாப்பாடு சாப்பிட்றாரு. ஆனா என்ன பண்ணியிருக்காரு, சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் அவர் வந்து தண்ணி குடிக்கலையா, சாப்பிட்டதுக்கு அப்புறமும் அவர் வந்து தண்ணி குடிக்கவே இல்லையா. அந்த ரகுபதி இருக்கார் இல்லையா, கல்வித்துறை அமைச்சர், அவருடைய அம்மா கேட்டிருக்காங்க, சார் நீங்க வந்ததுல இருந்து எங்க வீட்டுல வந்து தண்ணியே குடிக்கலையே, ஏன் எங்க வீட்டுல வந்து தண்ணி குடிக்க மாட்டீங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு MGR பதில் சொல்லியிருக்காரு, நான் வந்து உங்க வீட்டுல தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை, உங்க பையனும் உங்க பையனோட நண்பர்கள் தான் எனக்கு வந்து தண்ணி கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதை சொன்ன உடனே ரகுபதிக்கும் அவங்க அம்மாவுக்கும் மனசு வந்து ரொம்ப கலங்கி போச்சான். என்னடா இது, இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் சாப்பிட்டுட்டு தண்ணியே குடிக்கலையாம். அந்த வீட்டுக்கு பெங்களூருக்கு போயிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டு தண்ணியே குடிக்காம சாப்பிட்டு முடிச்சுட்டும் தண்ணியே குடிக்க மாட்டேன்னு சொல்லி உடனே அந்த கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணிருக்காரு, நீர்வளத்துறைக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உடனே இந்த மாதிரி தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஆஹ் கர்நாடகாலேருந்து நமக்கு நீர் கொடுத்துருக்காங்க. அப்போதான் அந்த டெல்டா மாவட்டங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியா இருக்கு. இது MGR உடைய ஒரு சிறப்பான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவோ போராட்டங்கள் நடத்துறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா அவருடைய பெருந்தன்மை பாத்தீங்களா, இப்படின்றதுக்குள்ள அந்த விஷயத்தை முடிச்சிட்டாரு பாத்தீங்களா, அதாங்க MGR. துரைமுருகனை படிக்க வச்சது MGR தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் வந்து அமைச்சர் பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டும் இல்லை எனக்கு வேணாம், எனக்கு வந்து நீங்க என்னதான் படிக்க வச்சாலும் நீங்க என்னோட தெய்வமா இருந்தாலும் என்னோட குரு, நான் மதிக்கிற ஒரு கட்சினா அது வந்து டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி துரைமுருகன் அந்த கட்சியில தான் இருந்தாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு தடவை சட்டசபையில பாத்தீங்கன்னா துரைமுருகன் டிஎம்கே சார்பா MGR எதிர்த்து ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காரு, ரொம்ப கோவமா பேசியிருக்காரு. அதை பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு துரைமுருகனுக்கு பிபி ரைஸ் ஆகி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாராம். உடனே அந்த இடத்துல ஓடி வந்தவர் யார் தெரியுமா, MGR அவர்கள். ஓடி வந்து அவர் முகத்துல தண்ணியில தெளிச்சு தன்னுடைய கர்ச்சிஃபால அவருடைய எச்சில தொடச்சு அவர் வந்து எழுந்திருச்சு பார்த்த உடனே அப்ப சொல்லியிருக்காரு, என்னை எதிர்த்து கோவப்பட்டு பேசினாலும் சரி தம்பி, நான் உன்னை என்னோட மகனாக தான் பார்க்குறேன், இந்த கட்சிக்காக நீ உண்மையாக இருக்க பார்த்தியா, அங்கே தான் உன்னோட விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ ரொம்ப வந்து நேர்மையாக இருக்க அப்படின்னு சொல்லி MGR பாராட்டியிருக்காரு. என்ன ஆனாலும் சரி நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி MGR அப்போ அந்த நேரத்துலயும் அந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போது துரைமுருகனுக்கும் கண் கலங்கி இருக்கு, MGR உக்கும் கண் கலங்கி இருக்கு. அதை பார்த்து சுத்தி இருந்தவங்க எல்லாருமே வந்து வியப்படைஞ்சிருக்காங்க. அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அடிமை பெண் படத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே செட்டுக்கு MGR நுழைஞ்சாரு அப்படின்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே உடனே எழுந்திருச்சு நின்று மரியாதை கொடுப்பாங்களாம், வணக்கம் வைப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி தான் அடிமை பெண் ஷூட்டிங் அப்பவும் Jayalalithaa வும் ஃபர்ஸ்ட் அவர் வந்து ஷூட்டிங் வரும்போது எல்லாரும் வணக்கம் படிச்சிருக்காங்க, Jayalalithaa வும் எழுந்திருச்சு நின்று வணக்கம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, ஒரு தடவை MGR அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வந்திருக்காரு. அப்போ வந்து டைரக்டர் அப்போ வந்து டைரக்டர் சங்கர்ன்ற, இந்த சங்கர் இல்லை, அவர் பழைய டைரக்டர் சங்கர், அடிமை பெண்ணோட படத்தோட சங்கர், அவர்கிட்ட உட்காந்து Jayalalitha பேசிட்டு இருந்திருக்காங்க. அவருடைய முதுகு பக்கமா MGR வந்து கிராஸ் ஆகுறாரு. Jayalalitha வந்து அவருக்கு அவர்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க. சார் நீங்க திரும்பி பார்க்காதீங்க, நீங்க அப்படியே அமைதியா உட்காருங்க அப்படின்னு சொல்லி Jayalalitha சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கீழே தலை குனிஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. அதாவது சங்கருக்கு முன் பக்கமா Jayalalitha தன்னை மறைச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் MGR இப்படி கிராஸ் ஆகி போன உடனே Jayalalitha பயங்கரமா சிரிச்சிருக்காங்க சத்தம் போட்டு. உடனே சங்கர் கேட்டிருக்காரு, என்ன ஆச்சு, என்ன யார் போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவே இந்த MGR தான் வந்தாரு. ஐயா எப்போ வந்தாலும் வணக்கம் வச்சே ஆகணுமோ, இன்னைக்கு நான் வணக்கம் வைக்கல பாத்தீங்களா, போட்டும் போங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. அவர் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாராம் சங்கர், என்னம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி உடனே ஏஞ்சி போயிட்டு MGR கிட்ட நடந்த விஷயம்லாம் சொல்லியிருக்காரு. MGR சொல்லியிருக்காரு, தெரியும் எனக்கு எல்லாமே தெரியும், அம்மு வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு பொண்ணு, அதனால ஒன்றும் பிரச்சனை, நீயும் அவங்க கூட சேர்ந்து குழந்தையா மாறிடாத அப்படின்னு சொல்லிட்டு MGR சிரிச்சிருக்காரு. உடனே சங்கர் Jayalalitha எல்லாருமே சேர்ந்து சிரிச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா அந்த விஷயத்த முடிச்சிருக்காரு MGR. அதே மாதிரி நாளை நமதே படத்துல வந்து பாத்தீங்கன்னா சாங் எடுத்துட்டு இருக்காங்களாம், ஒரு பாடல் காட்சி வந்து நடத்தி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து லிப் மூமெண்ட்லாம் கரெக்டா இருக்கா பார்க்கலாம் பார்க்கணும், லிப் மூமெண்ட்லாம் கரெக்டா இருக்குன்னு பாக்குறது தான் எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கு இல்லையா, விஜயோட அப்பா, அவருடைய வேலை. அப்போ அதெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டரா அவர் இருந்திருக்காரு. அப்போ என்ன ஆயிருக்கு, அவர் பாட்டு பாடும்போது லிப் மூமெண்ட் வந்து கொஞ்சம் சரியில்லையா. இவர் பார்த்தோன்னே சார் கட் ஒன் மோர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே MGR வந்து யார் அது ஒன் மோர் சொல்றதுன்னு சொல்லிட்டு இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாராம். எதனால ஒன் மோர் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் சாங் நீங்கள் அது பாடும்போது கொஞ்சம் லிப்ஸிங்க் இல்லை, கட்டு இருந்தது அப்படின்னு சொல்லவே சரி ஒன் மோர் அப்படின்னு சொல்லிட்டு MGR அந்த சீனை வந்து அன்னைக்கு நடிச்சு முடிச்சிட்டாராம். மறுநாள் காலையில் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து வீட்டில் உட்காந்துருக்காராம், கார் வரும்னு. எப்போவுமே ஏழரைக்கெல்லாம் கார் வந்துருமா, அவருக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு கார் வரலையா, ஒம்பது மணி ஆயிடுச்சா வரலையா. செட்டுக்கு போனால் செட்டில் வந்து யாருமே அவர்கிட்ட பேச மாட்றாங்களாம், புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறாங்களாம். அப்போ டைரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, டைரக்டர் சேது மாதவன் அவர் என்ன பண்ணியிருக்காரு, எஸ்எஸ்சி நீ வந்து அடுத்த படத்தில் நம்ம வேலை செய்யலாம், இப்போ நீ கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் MGR அப்படின்னு சொல்லி எஸ்ஏசி அவர்களே ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. அவ்வளோ பவரா MGR னா. சென்னை ராதாகிருஷ்ணன் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே வந்து எப்பவுமே MGR உடைய கான்வாய் வந்து போகுமா. காலை அவர் சிஎம்மா இருக்கும்போது எப்பவுமே போகுமா, எப்பவுமே ஒரு கூட்டம் நின்று MGR வரதை வந்து பார்ப்பாங்களாம். அப்போ ஒரு கால் கால்கள் இல்லாத ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, எப்பவுமே டெய்லி அவர் கான்வாய் போகும்போதெல்லாம் வந்து நின்று MGR ஐ பார்த்துட்டே இருப்பாராம். அங்கே இருக்கிறவங்கலாம் கேட்பாங்க, இவ்வளோ ஸ்பீடாக போகுது அவரோட காரு, அவர் என்ன உன்னை பார்க்க போறாரு, ஏன் ஏன் நீ வந்து நின்று டைம் வேஸ்ட் பண்ற அப்படின்னு கேட்கவே அவர் சொல்லியிருக்காராம், கோயிலுக்கு நம்ம போகும்போது தெய்வம் நம்மளை பார்க்குதா இல்லையான்னு சொல்லி நினைச்சா போறோம், நாம தெய்வத்தை பார்க்குறோம்ல அந்த திருப்தி போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிருக்காரு. அது மாதிரி டெய்லி போயிட்டே அந்த கான்வாய் இவர் வந்து நின்றுட்டே இருப்பாரு. திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த கார் வந்து நின்று இருக்கு. நின்ன உடனே எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக்காம். MGR என்ன பண்ணியிருக்காரு, கார்ல இருந்து இறங்கி வந்திருக்காரு. அந்த ரெண்டு கால் இல்லாதவரை பார்த்து, நான் தினமும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன் கையில இருந்த ஒரு காசு எடுத்து, எவ்வளவு இருந்து நமக்கு தெரியாதான், எடுத்து அந்த கால் இல்லாதவர்கிட்ட கொடுத்து, இதை வச்சு கடை வச்சு பொழைச்சிக்கோ, இந்த மாதிரி உன் வாழ்க்கையை வந்து நீ வீணடிச்சிக்காத, ஆனா பீடி சிகரெட்டை மட்டும் விற்காத, மக்களுக்கு நல்லது செய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். இதுதான் MGR. MGR அவர்கள் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்துக்கு கிளம்பும் போது சிஎம்மா இருக்கும்போது ராமவரம் தோட்டத்து வாசல்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கூட்டமாக வந்து நின்று டெய்லி அவர் காலையில பார்த்துட்டு தான் போவாங்களாம். ஸோ அப்படி நிற்கும் போது அவர் வந்து ஓடி வந்து ஒருத்தர் MGR உடைய காலில் விழுந்து அழுதுருக்காரு. பக்கத்தில் நின்றுருந்த உதவியாளரை கை காமிச்சு சொல்லியிருக்காரு, ஐயா என்னோட பிள்ளைக்கு வந்து இன்ஜினியரிங் சீட்டு கேட்கவே நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க நான் வாங்கி தரேன்னு சொல்லி அவர் சொன்னாருங்க ஐயா, ஆனா எனக்கு வந்து வாங்கியே கொடுக்கல, என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அழுதுருக்காரு. MGR க்கு பயங்கர கோவமா ஆத்திரமா, ஒருவேளை சீட்டு கிடைச்சிருந்தா நீங்க என்னை வந்து பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, இப்ப கிடைக்காதப்ப மட்டும் ஏன் என்கிட்ட வந்து அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. உடனே உதவியாளர்கிட்டயும் பேசி திட்டி அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சட்டசபைக்கு போறாரு. அவர் பேசும்போது இந்த செய்தி எம் கலைஞர் அவர்கள் காதுக்கு போயிருக்கு. கலைஞர் அவர்கள் சட்டசபையில MGR ஐ பார்த்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு, இந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க இவங்க ஆட்சியில அப்படின்னு சொன்னவன் MGR க்கு பயங்கர கோவம். MGR என்ன சொல்லியிருக்காரு, இந்த விஷயம் எனக்கு தெரியும், நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப போல்டா பேசியிருக்காரு MGR. ஆனா வந்து அந்த ஆளை வந்து நான் டிஸ்மிஸ் பண்ணிட்டேன், இப்போ அவன் என்கிட்ட வேலையில இல்லை, பாதிக்கப்பட்டவருக்கு அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தொகை திருப்பி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி MGR போல்டா பேசியிருக்காரு. கலைஞர் வாயடைச்சு போயிட்டு திக்கு முக்காடி போயிருக்காரு. இதுதான் உண்மை. MGR முதலமைச்சரா இருக்கும்போது எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த அரசு விழாக்கள் நடக்குமா. அப்போ வந்து பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் அந்த அரசு விழாக்கள் நடந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே MGR அவர்கள் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் கிளம்புறது வழக்கமா. அதே மாதிரி அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவுமே கிளம்பும் போது டிரைவர் கிட்ட கேட்பாராம், சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அப்போ டிரைவர் வந்து சாப்பிட்டேன்னு சொல்லுவாராம். ஒரு நாள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்கவே அவர் ஏதோ லிஸ்ட்டுலாம் சொல்லியிருக்காரு. இந்த லிஸ்ட்டுலாம் அங்கே இல்லவே இல்லையே, இந்த சாப்பாடுலாம் அங்கே இல்லவே இல்லையே, உண்மை சொல்லு நீ சாப்பிட்டியா இல்லையான்னு MGR அவர்கள் கேட்க, இல்லைங்க ஐயா நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சாப்பிடலன்னு கேட்கவே, இந்த மாதிரி டிரைவருக்குலாம் எங்கள் சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லவே ரொம்ப கோவம் வந்துச்சு. உடனே வந்து அங்கே இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, எதனால அவனுக்கு வந்து சாப்பாடு இல்லைன்னு சொன்னீங்கன்னு கேட்கவே, இல்லைங்க ஐயா இது வந்து பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு, பட்ஜெட் இல்லை, அந்த அளவுக்குலாம் வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியாது இல்லையா, பெரிய ஆட்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அது என்ன பெரிய ஆட்கள் சிறிய ஆட்கள் அப்படிலாம் கிடையாது, அரசு விழா தானே இது, அரசு தானே செலவு ஏற்றுக்க போகுது, அது ஏன் அவன் மாதிரி பாகுபாடு பார்க்குறீங்க, அவனும் அரசு விழா சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு தானே வந்திருக்கான் என்னை கூப்பிட்டுட்டு, அப்போ அவனுக்கு தானே சாப்பாடு கொடுக்கணும், அவன் வேற நான் வேற அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. இனிமே வர அத்தனை டிரைவர் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியில் எல்லாருக்குமே சமமாக சாப்பாடு கொடுக்கணும், அந்த பில் எல்லாம் என் பேரில் கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன், நான் வந்து அந்த பில்லுக்கான உரிமையை ஏற்றுக்கிறேன், நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. இதுதான் MGR. திண்டுக்கல் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. MGR வந்து அங்கே வரதா சொல்லியிருந்தோடனே எல்லா மக்களும் வந்து பயங்கர கூட்டமா, MGR மேக்சிமம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல தானே பார்த்துருப்பாங்க. அப்பெல்லாம் அவர் வந்து ஒரு லைட் டியூப் லைட் என்ன வெளிச்சத்துல இருக்கும் அந்த மாதிரி கலர்ல ஜொலிப்பாராம். ஸோ அவர் நேரில் வராருன்னொடனே பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கூட்டமா ஒரு பத்தாயிரம் பேர் உட்கார்ல மாதிரி பந்தல்லாம் அமைச்சிருந்திருக்காங்க. ஒரு நாலு பெரிய பெரிய அண்டாக்கல்ல வந்து தண்ணி ரொப்பி வச்சிருந்திருக்காங்க குடிக்கிறதுக்காக, மக்களுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டா. ஸோ இந்த மாதிரி செட்லாம் போட்டு வச்சிருக்கும் போது MGR வந்திருக்காரு, பேசியிருக்காரு. பேசிட்டே இருக்கும்போது தண்ணி தண்ணி அப்படின்னு சொல்லி தொண்டை சிக்கி தண்ணி கேட்டிருக்காரு. உடனே அங்க இருந்து பக்கத்துல இருந்த பூபதி என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய உதவியாளர் சோடா ஒன்று உடச்சி டக்குன்னு ஐயா சோடா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் வந்து சோடா குடிச்சிட்டு ஒரு வாய் கொடுத்துட்டு மாயதேவருக்கு ஓட்டு போடுங்க, இவர் தான் நம்ம ஆளு அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு MGR கிளம்பி போயிட்டாராம். அந்த பூபதி என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த சோடாவை வந்து அங்கே வச்சிருந்த நாலு அண்டா இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் கொஞ்சமா அந்த MGR குடிச்ச சோடாவை வந்து கலந்துட்டாராம் அந்த தண்ணியில. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே MGR குடிச்ச அந்த எச்சில் சோடாவை அதுல கலந்துட்டாங்க, MGR குடிச்சது அமிர்தம் அமிர்தம்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்காக அவ்வளோ ஏக்கப்பட்டு போயிட்டு அந்த தண்ணியை வாங்கி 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 குடிக்கிறாங்களா, நிறைய பேர் வீட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு போறாங்களா, MGR குடிச்ச மிச்ச தண்ணி இதுல கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கோயில வந்து தீர்த்தம் கொடுத்தா அதை எப்படி பாதுகாப்பாங்க, எப்படி குடிப்பாங்க, இதை எப்படி வாங்கிட்டு போவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க MGR குடிச்ச அந்த எச்சில. ஸோ அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை வச்சிருந்திருக்காங்க மக்கள் MGR மேல அந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லும். இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி MGR பத்தின நிறைய சிறப்பான தொகுப்புகளை இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.